ஹுத்பத்துல் விதா உன் நபி, அல்லாஹுவின் தூதர் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவதற்கு முன்பாக உலக மாந்தர்களுக்கு ஆற்றிய கடைசி பேருரை, இறுதி தூதரின் இறுதி பேருரை என்பதாக இந்த உரைக்கு பெயர் சொல்லப்படும். யா ஐயுஹன்னாஸ், ஓ மனித சமூகமே, இஸ்மாஉ, நான் பேசுவதை கவனமாக கேளுங்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் அலைக்கும் ஹராமுன் இலா அன் தல்கௌ ரப்பக்கும். உங்களது பொருளும் உங்களது இரத்தமும் உங்களது மானமும் மரியாதையும் மிக மிக புனிதமானது. அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வரை மிக மிக புனிதமானது. கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா, உலக வரைபடத்தில் மனிதர்களினுடைய அந்த உரிமைக்கான மிக உன்னதமான குரலாக, முதல் குரலாக தன்னுடைய இறுதி பேருரையினுடைய முதல் வார்த்தையை அல்லாஹுவின் தூதர் இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். ஓ மனித சமூகமே, இன்ன திமாஅக்கும், உங்களது இரத்தங்களும், வ அம்வாலக்கும், உங்களது செல்வங்களும், வ அராபக்கும், உங்களது கண்ணியங்களும் மானமும் மரியாதையும், அலைக்கும் ஹராமுன், உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் புனிதப்படுத்தி இருக்கிறான். ஒரு மனிதனினுடைய ரத்தம் புனிதமானது. ஒரு மனிதனினுடைய இறை இல்லங்கள் மட்டுமல்ல புனிதமானது, இறை வேதங்கள் மட்டுமல்ல புனிதமானது, மனித சமூகத்தினுடைய ரத்தமும் மானமும் மரியாதையும் மிக மிக புனிதமானது. கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா, எந்த அரஃபாவினுடைய நாளில் முதல் வானத்திற்கு ரப்புல் ஆலமீன் இறங்கி வந்து ஹாஜிகளை மன்னிக்கிறானோ அந்த அரஃபாவினுடைய நாளை போன்று உங்களது இரத்தமும் மானமும் மரியாதையும் புனிதமானது. கஹுர்மத்தி ஷஹ்ரிக்கும் ஹாதா, உலகத்தை படைத்த பொழுது எந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தை அல்லாஹ் புனிதப்படுத்தினானோ அந்த புனிதப்படுத்தப்பட்ட ரப்பால் புனிதப்படுத்தப்பட்ட மாதத்தை காட்டிலும் உங்களது மானமும் மரியாதையும் புனிதமானது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது பேருரையை ஆரம்பிக்கிறார்கள். பேருரையினுடைய முதல் வாக்கியமே மனிதர்களினுடைய மானமும் மரியாதையும் புனிதமானது. வசத்துஸ்அலூன ரப்பக்கும் வசதல்கௌன ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் சந்திப்பீர்கள். ஃபயஸ்அலுக்கும் அன் அஅமாலிக்கும், நீங்கள் செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு செயலை பற்றியும் அல்லாஹ் உங்களிடத்தில் விசாரிப்பான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஃபமன் கானத் இன்தஹு அமானத்துன், யாரிடத்தில் அமானிதமாக பொறுப்புகளும் செல்வங்களும் கொடுக்கப்பட்டிருக்குமோ, ஃபல்யுஅத்திஹா, அவர் அந்த அமானிதங்களை பாதுகாப்பான முறையில் நிறைவேற்றிக் கொள்ளட்டும். யாரிடத்தில் அமானிதமாக, அது செல்வங்களாக இருக்கலாம், பொறுப்புகளாக இருக்கலாம். ஃபமன் கானத் இன்தஹு அமானத்துன், யாரிடத்திலெல்லாம் அமானிதம் கொடுக்கப்பட்டதோ, ஃபல்யுஅத்திஹா இலா மன் இஅ்தமன அலைஹா, கொடுக்கப்பட்டவரிடத்தில் சரியான முறையில் அமானிதங்களை அவர் பேணிக் கொள்ளட்டும். வ இன்ன குல்ல ரிபம் மவ்தூ, எல்லா வட்டிகளையும் எனது காலுக்கு கீழாக நான் புதைத்து விட்டேன். வட்டிகள் தடை செய்யப்படுகிறது. மனிதர்களினுடைய இரத்தங்களை உரியக்கூடிய வட்டி முழுவதையும் நான் தடை செய்து விடுகிறேன். ஆரம்பமாக எனது குடும்பத்திலிருந்தே அந்த வட்டியை நான் முதலில் தடை செய்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தை சார்ந்தவர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் ஒரு வட்டி தொழிலாளி. ஆரம்ப காலகட்டத்தில் வட்டி ஹராமாக்கப்படுவதற்கு முன்பாக அவர் வட்டி தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலினுடைய சிறிய தகப்பனார், ரசூலினுடைய தகப்பனோடி பிறந்தவர். அவரும் அந்த அரஃபா மைதானத்தில் நிற்கிறார். அப்பொழுதுதான் வட்டி ஹராமாக்கப்படுகிறது. அல்லாஹுவின் தூதரினுடைய அந்த உன்னதமான செயல்முறை, வட்டி முழுவதையும் நான் தடை செய்து விடுகிறேன். உங்களுக்கான பொருள் உங்களுக்கானது, முதலை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், இதற்கு பிறகு நீங்கள் வட்டியை வாங்கக்கூடாது. அந்த வட்டியை எனது குடும்பத்திலிருந்து, வ இன்ன ரிபல் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் மௌதுஉன் குல்லு, அந்த வட்டியை எனது குடும்பத்திலிருந்தே நான் முதலில் தடை செய்கிறேன். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபிற்கு யாரெல்லாம் வட்டிக்கு கொடுக்க வேண்டுமோ இனி அவருக்கு யாரும் வட்டிக்கு கொடுக்காதீர்கள், அவரினுடைய முதலை மட்டும் கொடுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித நேயத்திற்கான பிரகடனத்தை ஆரம்பிக்கிறார்கள். வ இன்ன குல்ல தமின் கான ஃபில் ஜாஹிலிய்யத்தி மௌதுஉன். பழி வாங்கக்கூடிய குணம் அன்றைய அரேபியர்களிடத்தில் அதிகம் இருந்தது. ஒரு கோத்திரத்தை சார்ந்தவர் இனி ஒரு கோத்திரத்தை சார்ந்தவரை கொன்றுவிட்டால் அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு இவரை கொல்வார்கள். இது காலம் முழுவதும் அரேபியர்களினுடைய பண்பாக இருந்தது. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், வ இன்ன குல்ல தமின் கான ஃபில் ஜாஹிலிய்யத்தி மௌதுஉ. பழி வாங்கக்கூடிய ரத்தங்கள் அனைத்தையும் எனது காலிலே போட்டு நான் பழி வாங்கி நான் புதைத்து விட்டேன். இனி பழி வாங்கக்கூடிய குணம் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடாது. அதையும் என்னுடைய குடும்பத்திலிருந்தே ஆரம்பிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குடும்பத்தை சார்ந்தவர் ரபியா என்று சொல்லக்கூடியவர். அவரினுடைய பச்சிளம் குழந்தை பால் குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது பனு ஹுதைல் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்துக்காரர்கள் அந்த பச்சிளம் குழந்தையினுடைய கழுத்தை திருகி கொலை செய்து விடுவார்கள். இப்பொழுது அந்த ரபியாவினுடைய குடும்பம் ஹுதைலினுடைய குடும்பத்தை பழிவாங்குவதற்காக காத்து கிடப்பார்கள். காரணம், அந்த ரபியாவினுடைய குழந்தையை கொலை செய்து விட்டார்கள் கொடூரமாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை புகாரியில் வருகிறது. வ இன்ன அவ்வலு தமின் அதஉ தமி இப்னு ரபிஆ பின் ஹாரிஸ். என்னுடைய குடும்பமான என்னுடைய ரபியாவினுடைய குழந்தையை ஹுதைலினுடைய கோத்திரம் கொலை செய்தார்கள். இந்த ரபியாவினுடைய என்னுடைய கோத்திரம் இப்பொழுது அந்த ஹுதைலை பழிவாங்குவதற்கு தகுதியானவர்கள் தான். ஆனால் பழிவாங்கக்கூடிய குணம் நம்முடைய மார்க்கத்தில் இனி கிடையாது. ஆதலால் நாங்கள் மன்னிக்கிறோம். எனது குடும்பத்திலிருந்து அந்த சேவையை நான் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய குடும்பத்திலிருந்து அந்த நற்காரியத்தை ஆரம்பிக்கிறேன். ஹுதைலினுடைய குடும்பத்தை நாங்கள் இனி பழிவாங்க மாட்டோம். எங்களை நீங்கள் தாக்கி இருந்தாலும் உங்களை நாங்கள் இனி தாக்க மாட்டோம். இனி கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதாக பழிவாங்கக்கூடிய குணம் நம்முடைய மார்க்கத்தில் இல்லை. பழிவாங்கக்கூடிய குணத்தை நாங்கள் புதைக்கிறோம் என்பதாக, பழிவாங்கக்கூடிய குணத்திலிருந்து மீளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. ஐயுஹன்னாஸ், மனித சமூகமே, இன்ன ஷைத்தான் கத் யஇஸ், ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். மின்ன யுபத பி அர்திக்கும் ஹாதிஹி அபதா, இந்த புனிதமான இறை இல்லம் சுமந்திருக்கக்கூடிய இந்த காபா மண்ணில் ஷைத்தான் இனி வணங்கப்படுவதை தொட்டும் ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். இனி இந்த பூமியில் இணை வைப்பிற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. இது அல்லாஹுவினுடைய பூமி, ஏகத்துவத்தினுடைய பூமி, ரப்பை மட்டுமே வலம் வரக்கூடிய பூமி, ரப்பை மட்டுமே பெருமைப்படுத்தி மகிமைப்படுத்தி துதிக்கக்கூடிய பூமி இந்த பூமி. வலாக்கின்னஹு, என்றாலும் அதே ஷைத்தான் நீங்கள் சிறியதாக நினைக்கக்கூடிய பாவங்களில் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான். இணை வைக்கக்கூடிய காரியத்திலிருந்து அவன் தப்பித்து விட்டாலும் சிறிய சிறிய பாவங்களில் நீங்கள் எதை குறைவாக பார்ப்பீர்களோ அதிலே உங்களை தள்ளி நரகத்தின் பால் அழைத்து செல்வதற்கு ஷைத்தான் மிகவும் கவனத்தோடு இருக்கிறான். ஆதலால் சிறு பாவங்களிலும் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். பெரிய நாங்கள் இணை வைக்கவில்லை, நாங்கள் சுவனத்திற்கானவர்கள், நாங்கள் ஏகத்துவவாதிகள் என்பதாக மிதப்பிலே இருந்து விடாதீர்கள். தோழரினுடைய வார்த்தை, லட்சோபக்கணக்கான எந்த தௌஹீதினுடைய இமாம் எந்த நபித்தோழரை உருவாக்கினாரோ அவரை பார்த்து சொல்கிறார்கள், அந்த 1.5 லட்சம் நபித்தோழர்களை பார்த்து, நீங்கள் இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனால் ஷைத்தான் ஆரோக்கியமாக இருக்கிறான் பாவங்களின் ஊடாக உங்களை நரகத்தில் தள்ளுவதற்கு, அதற்கு நீங்கள் வாய்ப்பளித்து விடாதீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உரையை தொடருகிறார்கள். ஐயுஹன்னாஸ், மனித சமூகமே, ஃபஇன்ன லக்கும் அலா நிசாஇக்கும் ஹக்குன் வலஹுன்ன அலைக்கும் ஹக்கா. உங்களது மனைவிகள் உங்களுக்கென்று சில உரிமைகள் மனைவிகளிடத்தில் உண்டு, மனைவிகளுக்கும் உங்களுக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது. நீங்களும் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள், அவர்களும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நோவினை செய்யாதீர்கள். அல்லா யுவாத்தஅன ஃபுரூஷக்கும் அஹதன் தக்ரஹூனஹு வ அலைஹுன்ன இல்லா யஅதீன பிஃபாஹிஷத்தின் முபையினா. தெளிவான மானக்கேடான விபச்சாரத்தை அவர்கள் செய்தாலே ஒழிய அவர்களை நீங்கள் ஒதுக்கி வைக்காதீர்கள், அவர்களை நீங்கள் துன்புறுத்தாதீர்கள். அவர்களில் யாராவது மானக்கேடான அசிங்கத்தை செய்தால் அவர்களை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். மாறாக அவர்கள் பெண்கள் என்பதற்காக, உங்களுக்கு கீழே அவர்கள் வாழுகிறார்கள் என்பதற்காக அவர்களை நோவினைப்படுத்தாதீர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சக்கட்டமாக முஸ்லிமில் வரக்கூடிய வார்த்தை, ஹஜ்ஜத்துல் வதாவில் அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள், அவர்களை அடிக்காதீர்கள், சமூகத்திற்கு முன்பாக அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள், பிறர் பார்க்கும் விதத்தில் அவர்களை நீங்கள் கண்டிக்காதீர்கள். அவர்கள் எங்கேனும் தவறு செய்தால் உங்களது கோபத்தை வெளிக்காட்ட வேண்டுமேயானால் பூட்டிய அறைகளுக்குள்ளாக அவர்களிடத்தில் நளினமான முறையில் உங்களது கோபத்தை நீங்கள் வெளிக்காட்டுங்கள். வஸ்தௌசு பின் நிசாஇ கைரா. வாழும் காலம் முழுவதும் ஆண் சமூகமே பெண்களுக்கு நலவுகளை மட்டுமே நாடிக்கொண்டிருங்கள். ஆண் சமூகமே பெண்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருங்கள். பெண்களுக்கு நலவுகளை நாடுங்கள். ஃபஇன்னஹுன்ன அலைக்கும் அவானுன். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யட்டும். வ இன்னக்கும் இன்னமா அஹதுதுமூஹுன்ன பி அமானாத்தில்லா. அல்லாஹுவின் அமானிதம் அவர்கள், மறந்து விடாதீர்கள். மனைவியை துன்புறுத்தக்கூடிய, மகளை துன்புறுத்தக்கூடிய, சகோதரனை சகோதரியை துன்புறுத்தக்கூடிய, அந்நிய பெண்களை நோவினைப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் காது தாழ்த்தி கேட்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், இன்னமா அஹதுதுமூஹுன்ன பி அமானாத்தில்லா வஸ்தஹலல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லா. உங்களது மனைவிகளை அல்லாஹுவின் நாமத்தை கொண்டு நீங்கள் கரம் பிடித்திருக்கிறீர்கள். அல்லாஹுவினுடைய அமானித சின்னங்கள் அவர்கள், அவர்களை நோவினைப்படுத்தாதீர்கள். அல்லாஹ் பி கலிமத்தில்லா, அல்லாஹுவின் வார்த்தையை கொண்டு அல்லாஹுவை முன்னிறுத்தி அவர்களோடு நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்திருக்கிறீர்கள். ஆதலால் அவர்களை இழிவுபடுத்தாதீர்கள், அவர்களை கேவலப்படுத்தாதீர்கள். யா ஐயுஹன்னாஸ் வஸ்மஉ கௌலி. மனித சமூகமே, என் வார்த்தையை கவனமாக கேளுங்கள். மா இன் இஅ்தஸம்தும் பிஹி ஃபலன் ததில்லு அபதா. நான் உங்களை விட்டு விடைபெறப் போகிறேன். உங்களுக்கு நான் இரண்டை விட்டு செல்கிறேன். அந்த இரண்டை கட்டிப்பிடிக்கும் காலமெல்லாம், அந்த இரண்டை வலுவாக பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். நான் இல்லாமல் போகக்கூடும், நான் உங்களை விட்டு விடைபெறக்கூடும், எனக்கு பின்பாக நீங்கள் தனித்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். என்றாலும் உங்களுக்கு நான் இரண்டை விட்டு செல்கிறேன். அந்த இரண்டை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். கிதாப் அல்லாஹ் வ சுன்னத நபியிஹி, அல்லாஹுவின் வேதத்தை நான் விட்டு செல்கிறேன், எனது வழிமுறையை நான் விட்டு செல்கிறேன். இபாதத்துகள் செய்ய வேண்டுமையானால், வியாபாரம் செய்ய வேண்டுமையானால், குடுக்கல் வாங்கல்கள், பழக்க வழக்கங்கள், எல்லா விஷயத்திற்கும் குர்ஆனையும் சுன்னாவையும் நீங்கள் பின்பற்றுங்கள். உங்களது மூதாதையர்கள் அல்லது உங்களது ஊரினுடைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், ஊரினுடைய கட்டுப்பாடுகள் என்பதாக உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் பார்க்க வேண்டியது குர்ஆனையும் சுன்னாவையும். குர்ஆன் சுன்னாவை பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவற மாட்டீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ன குல்ல முஸ்லிமின் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இனி ஒரு முஸ்லிமிற்கு சகோதரன். வ இன்ன முஸ்லிமீன இஹ்வா, எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள். யஹில்லு லிஇம்ரஇன் மின் அஹீக் இல்லா மா அதாஹு அன் தீபி நஃப்ஸின். ஒரு சகோதரன் உங்களுக்கு மனமுவந்து ஏதேனும் தந்தால் சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஃபலா ததுலிமு அன்ஃபுஸக்கும், அவர்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள். அவர்களாக மனமுவந்து தருகிறார்கள், அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அடக்கி ஆள நினைக்காதீர்கள். அவர்களிடத்திலிருந்து சொத்தை உருவ நினைக்காதீர்கள். லஞ்சங்கள், கள்ளங்கள், கபடங்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறதே, இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு ஒரு மனிதனினுடைய சொத்தை பிடுங்காதீர்கள். காரணம், இன்னல் முஸ்லிமீன இஹ்வா, நீங்கள் அனைவரும் சகோதரர்கள். அவர்கள் மனம் வந்து தரக்கூடியதை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அவர்களிடத்தை நிர்பந்தப்படுத்தி எந்த ஒரு காசையும் யாரிடத்திலும் வாங்கி செல்லாதீர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்களை படைத்த இறைவன் ஒருவன் தான். உங்களை படைத்த இறைவன் ஒருவன் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ, வ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களை பெற்றெடுத்த தகப்பனும் ஒருவர் தான். உங்களை பெற்றெடுக்காதவரை தகப்பன் என்பதாக கூப்பிடாதீர்கள். உங்களது தகப்பன் தகப்பன் தான், அவர் மட்டுமே தகப்பன், அவருக்கு நிகர் யாரும் இல்லை. இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், படைத்தவன் ஒருவன் தான். வ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களை பெற்றெடுத்த தகப்பனும் ஒருவர் தான். அலா லா ஃபதுல பி அரபியின் அலா அஜமி, எந்த ஒரு அரபு பேசக்கூடியவனுக்கும் மகத்துவம் இல்லை அரபு மொழி பேசாத அஜமியை விட, அரபு மொழி பேசாதவனை விட அரபு மொழி பேசுபவனுக்கு எந்த மதிப்பும் இல்லை. வலாலி அஜமியின் அலா அரபி, எந்த ஒரு அஜமிக்கும் உயர்வு இல்லை அரபு பேசுபவனை விட. வலாலி அஹ்மர் அலா அஸ்வத் வலா அஸ்வத் அலா அஹ்மர் இல்லா பித்தக்வா. அறிந்து கொள்ளுங்கள், தோள்கள் வெண்மையாக இருப்பதினால் கருப்பனை விட நீங்கள் உயர்ந்தவனும் இல்லை. தோள்கள் சிவப்பாக இருப்பதினால் உங்கள் தோளுக்கு மாற்றமாக இருப்பவனை விட நீங்கள் மேலானவனும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் மேலானவர்கள் இறை அச்சமுடையவர்கள் மட்டும்தான். தோள்கள் கருப்பாக இருக்கட்டும், மொழிகள் புரியாமல் இருக்கட்டும், எந்த திருமறை குர்ஆன் எந்த அரபியில் இறங்கியதோ அந்த அரபு மொழியே தெரியாமல் ஒருவன் இருந்தாலும் இறை அச்சமுடையவனாக அவன் இருப்பானேயானால் அவனே அல்லாஹ்விடத்தில் மேன்மையானவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இத்தகுல்லாஹ் ரப்புக்கும், உங்களது அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஸல்லு ஹம்சக்கும், ஐந்து நேர தொழுகைகளை விட்டுவிடாதீர்கள். வசூமு ஷஹ்ரக்கும், ரமதானில் நோன்பு நோருங்கள். வஅத்து ஜக்காத் அம்வாலிக்கும், உங்களது பொருளுக்கான சக்காத்தை கொடுங்கள். வஅதீஉ அம்ரக்கும், உங்களுக்கு நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுங்கள். அவர்களுக்கு மாற்றமாக நீங்கள் நடந்து விடாதீர்கள். ததுஹுலுல் ஜன்னத பிக்கும், நீங்கள் சுவனம் நுழைவீர்கள். வ அன்தும் தஸ்அலூன அன்னி ஃபமா அன்தும் காயிலூன். அல்லாஹுவின் தூதர் கேட்கிறார். நீண்ட உரை நிறைவுக்கு வருகிறது. தோழர்கள் எல்லாம் நிற்கிறார்கள் கண்ணீரோடி. காரணம், பேசிய வார்த்தை ஒவ்வொன்றும் அல்லாஹுவின் தூதர் இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய அடிப்படையில் ரசூலினுடைய வார்த்தைகள். அல்லாஹுவின் தூதர் சொன்னார் அல்லவா, ஒருவர் பிறரினுடைய கழுத்தை வெட்டி கொண்டு செத்து விடாதீர்கள். உங்களுக்கு சோதனைகள் வரும் என்று சொன்னால் அந்த சோதனைகளை பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக உங்களை எதிர்பார்த்து நான் ஹவுதுல் கௌசரில் நின்று கொண்டிருப்பேன். உங்களுக்காக உங்களுக்கு முன்பாகவே நான் செல்கிறேன். உங்களுக்காக ஹவுதுல் கௌசரில் நான் நிற்கிறேன். ஆதலால் சோதனைகளை பொறுத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் பிறரோடி பகமைப்பட்டு அடித்து சண்டையிட்டு கொலை செய்யாதீர்கள், பகமை காட்டாதீர்கள். இது போன்ற வார்த்தை எல்லாம் ஒரு தகப்பன் விடைபெறும் பொழுது ஒரு குழந்தைக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை போன்று. தோழர்கள் அனைவரும் கண்ணீரோடி நிற்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களை பார்த்து கேட்டார்கள், வ அன்தும் தஸ்அலூன அன்னி ஃபமா அன்தும் காயிலூன். 23 ஆண்டு காலம் உங்களுக்கு இறை தூதராக அல்லாஹ் என்னை நியமித்தான். என்னை பற்றி நாளைக்கு மறுமையில் நிச்சயம் அல்லாஹ் உங்களிடத்தில் விசாரிப்பான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இறை தூதராக உங்களுக்கு நான் அனுப்பினேன் அல்லவா, அந்த இறை தூதர் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பதாக எனது பொறுப்பை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் விசாரிப்பானே, அந்த நாளில் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்ற பொழுது தோழர்கள் கண்ணீரோடி சொன்னார்கள், நஷ்ஹது அன்னக கத் பல்லக்த வ அத்தைத வ நஸஹ்த யா ரசூலல்லாஹ். அல்லாஹுவின் தூதரே, வாழும் காலம் முழுவதும் எங்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்தீர்கள், வாழும் காலம் முழுவதும் எங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தீர்கள், வாழும் காலம் முழுவதும் எங்களுக்கு நன்மை கிட்ட வேண்டும் என்பதற்காகவே உங்களது வாழ்வுகளை நீங்கள் அழித்துக் கொண்டீர்கள் என்றுதான் அல்லாஹுவிடத்தில் உங்களை பற்றி நல்ல முறையில் தான் நாங்கள் அல்லாஹ் உங்களை பற்றி விசாரிக்கும் பொழுது நாங்கள் கூறுவோம். ரசூல் கண் கலங்குகிறார், கைகளை உயர்த்துகிறார். பி இஸ்பஐஹி சபாபா யர்ஃபஉஹா இல ஸமா. இந்த வார்த்தையை கேட்டவுடன் தோழத்தை கேட்ட வார்த்தை என்ன? நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் என்னை பற்றி உங்கள்கிட்ட கேட்பான், இந்த முஹம்மது உங்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பதாக என்ன சொல்வீர்கள்? அந்த தோழர்கள் எல்லோரும் கண்ணீரோடி சொன்னார்கள், கது பல்லக்த வ நஸஹ்த வ அத்தைத. நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தீர்கள், வாழ்ந்து காட்டினீர்கள், எங்களுக்காக வாழ்ந்தீர்கள், எங்களுக்காக நலவுக்காகவே நீங்கள் பாடுபட்டீர்கள் என்றுதான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உங்களை பற்றி நாங்கள் சொல்வோம். இந்த வார்த்தையை கேட்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆட்காட்டி விரல்களை உயர்த்துகிறார்கள். அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், அல்லாஹுவே நீதான் இவர்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். என்ன இறை தூதராக நீ அனுப்பினாய், இதோ விடைபெறுவதற்கு முன்பாக அந்த மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நீனே சாட்சியாக இரு. எந்த நோக்கத்திற்காக என்னை நீ அனுப்பினாயோ அந்த நோக்கத்தை நான் நிறைவு செய்கிறேன் அல்லாஹுவே. அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹு மஷ்ஹத். சஹீஹ் முஸ்லிமில் வருகிறது. அல்லாஹுவே நீ சாட்சியாக இருக்கணும், நீ சாட்சியாக இருக்கணும், நீ சாட்சியாக இருக்கணும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை சாட்சியாக்கி விட்டு கடைசியாக பேசினார்கள். அலா லியுபல்லிகு ஷாஹிதுல் காயிப். இந்த உரையை கேட்ட அத்தனை நபர்களும் இந்த உரைக்கு வராதவர்களுக்கு உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். காரணம், நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், நீங்கள் கொண்டு போய் சேருங்கள், அவர்கள் உங்களை விட அதிகமாக விளங்கிக் கொள்ளக்கூடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவராக அந்த உரையை நிறைவு செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சூரா மாயிதாவினுடைய 3வது வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நபியே முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் இன்றைய தினத்தில் உங்களது மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். ஆதமினுடைய காலத்தில் இருந்து தோற்றுவிக்கப்பட்ட மார்க்கம் முழுமைப்படுத்தப்படவே இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உரையை நிகழ்த்திவிட்டு இறங்கும் பொழுது மஸ்ஜிதே நமீரா என்று சொல்லப்படும் நமீரா பள்ளத்தாக்கு அரஃபா பேருரை, அந்த அரஃபாவில் வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குகிறார்கள். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் வந்த காரணத்தை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். உங்களிடத்திலிருந்து அல்லாஹ் இஸ்லாத்தை கபூல் செய்து கொண்டான், ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் தனது அருளை உங்கள் மீது நிரப்பமாக பொழிந்து விட்டான் என்பதாக ரப்புல் ஆலமீன் நபியினுடைய தூதுத்துவத்திற்கு முற்றுப்புள்ளியாக அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகிறான். துல்ஹஜ் பிறை 10 மினாவில் வைத்து அல்லாஹ் குர்ஆனினுடைய கடைசி அத்தியாயம் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. நபியே, கூட்டம் கூட்டமாக மக்கள் இந்த சன்மார்க்கத்திற்குள்ளாக நுழைவதை நீ பார்த்தால் உனது ரப்பை நீ துதிப்பாயாக, உனது ரப்பை நீ மகிமைப்படுத்துவாயாக, உனது பாவத்திற்காக உனது ரப்பிடத்திலே மன்னிப்பு கோருவாயாக என்ற இந்த அத்தியாயமும் குர்ஆனினுடைய 114வது அத்தியாயம், குர்ஆனினுடைய கடைசி அத்தியாயம் இந்த அத்தியாயம்தான். இந்த அத்தியாயத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துல்ஹஜ் பிறை 10 மினா பள்ளத்தாக்கில் வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான் என்று சொன்னால் நிறைவு செய்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜினுடைய கிரிகளை எல்லாம் அந்த தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நான் எப்படி ஹஜ்ஜி செய்கிறேன்னு பாருங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு முன்னாடி நான் இருக்க மாட்டேன், அதனால கவனமாக பார்த்து என்ன மாதிரி நீங்கள் ஹஜ்ஜி செய்யுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். தோழர்களும் ஹஜ்ஜை நிறைவு செய்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய கிரிகளை எல்லாம் முடித்ததற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் மக்காவில் தங்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர், ஆனால் மக்காவிலே தங்கவில்லை. உடனடியாக தன்னுடைய பயணத்தை மதீனாவிற்குள் அமைத்துக் கொள்கிறார்கள். துல்ஹஜ் மாதம் நிறைவடைகிறது, முஹர்ரம் மாதம் பிறக்குகிறது. சஃபர் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் ரசூல் நோய்வாய்ப்படுகிறார்கள். ரபீல் அவ்வல் மாதம் இந்த ஹஜ்ஜினுடைய பேருரை நடாத்தப்பட்டு 3 மாதங்கள் கூட நிறைவடையவில்லை. அல்லாஹுவின் தூதர் இந்த உலகத்தை விட்டு என்ன செய்தார்களே ஆனால் விடை பெற்றிருந்தார்கள். இது விடைபெறக்கூடிய உரை. ஆம், உலகம் உள்ளவரை ரசூல் விடை பெற்றிருந்தாலும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார் அல்லவா, கவனமாக கேட்டுக்கொண்டு இந்த செய்தியை நீங்கள் பரப்புங்கள் என்பதாக.
ஆதலால் என் அன்பு உறவுகளே, கூறப்பட்ட அந்த உரைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்று நடாத்த வேண்டும். வெறும் உணர்வுகளுக்காக, உணர்ச்சிக்காக ஆற்றப்பட்ட உரைகள் அல்ல. அல்லாஹுவின் தூதரினுடைய அந்த கடைசி வார்த்தை மிக முக்கியம். பொறுமையாக இருங்கள், உங்களுக்காக ஹவுதுல் கௌசரில் நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன் என்பதாக இந்த ஹஜ்ஜத்துல் வதாவில் அல்லாஹுவின் தூதர் கூறிய வார்த்தை. ஆதலால் மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி, குறிப்பாக இந்த உரை முழுவதையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். வீடுகளுக்கு சென்று நீங்கள் ஃபேஸ்புக்கில் கூட படிக்கலாம், அதாவது கூகுளில் கூட நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், இறுதி பேருரை என்று சொன்னால் எல்லா மொழிகளிலுமே இருக்கிறது. இந்த உரை முழுவதுமே மனிதநேயத்தை பற்றி, மனித உரிமைகளை பற்றி பேசுவதாகவே இருக்கும். குடும்ப உரிமைகள், மனித உரிமைகளை பற்றி பேசுவதாக இருக்கும். ஆதலால் என் அன்பு உறவுகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதர் எந்த உரையை நமக்கு ஆற்றினார்களோ அந்த உரையின் அடிப்படை நமது வாழ்வை செழிப்பாக்கக்கூடிய சூழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கட்டும். அகுல் கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.